வெட்டிருக்காங்க. அரியேசனூர்ல சுடலை முட்டை வெட்டினாங்க, சீலாம்பூர்ல 3 பேர் வெட்டினாங்க. 100க்கும் மேற்பட்ட கொலை அந்த பகுதிக்குள்ள நடந்திருக்குது. நம்ம மக்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை நம்ம மக்கள் நிலங்களை கைப்பற்றினான். அவன் வந்து கொலை செய்யறது வந்து ஒருத்தனை மட்டும் கொலை பண்றதுங்கிறது அவனுடைய நோக்கம் கிடையாது. ஒரு கொலையை பண்ணுனா ஒரு சமூகத்தை பயங்காட்டலாம், ஒரு சமூகத்தை பயங்காட்டினா அவனுடைய வாழையை வெட்டலாம், நெல்லை ஆட்டையை போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இங்க இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்தை எடுக்கலாம், இங்க ஒப்பந்தம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். காட்டு ஆட்சி நடக்கு. அதனால ஒவ்வொரு கொலையிலும் நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த உடனடியாக சில விஷயங்களை பேசுறோம், அதோட விட்டுருதோம். சிறப்பு காவல் படை அமைக்கணும். இந்த ஊருடைய கோரிக்கை வைக்க நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க பரமக்குடியில கூட்டம் நடத்தினால வர முடியல. சிறப்பு காவல் படை அமைத்து இந்த சமூகத்துக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இந்த சமூக இந்த மக்களுடைய கோரிக்கை, சாலை அமைக்கிறது, எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றணும். உடலை வாங்கி அடக்கம் பண்ணி நீங்க எதுவும் பண்ண போறது கிடையாது. அந்த உடல் அப்படியே இருக்கும். உடலை அரசாங்கம் தொடரணும்னு நினைச்சா போர் வெடிக்கும் இந்த மண்ணுல. நாங்க எல்லாருமே பேசி எல்லா அமைப்புகளும் பேசிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த சமூகமும் உங்களுக்கு பின்னாடி நிக்குது. இங்க வரலன்னு நீங்க நினைக்கிறீங்க, சொன்னா வந்துரும். நீங்க உறுதியா இருங்க. சாலை வேணும்னா சாலை வேணும். ஒரு இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கோம். நாம மட்டும் இப்படி பணிஞ்சு போகணுமா? இன்னொரு சமூகத்துல இப்படி ஒரு கொலை நடந்திருந்தா விட்டுருவாங்களா? இதுக்குள்ள எவ்வளவு அமைப்புகள் வரும்?
ஊரே இருக்காது.
அமைப்பு வராத, நீ வராத, நீ இந்த கருத்தை இளைஞர்களை பேச விடுங்க, பெண்களை பேச விடுங்க, உறுதியா இருங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு நீங்க உங்களுடைய ஒற்றுமையை உடைக்கலோ அன்னைக்கு நீங்க தோக்கல, உங்க சமூகத்தை இங்க நீங்க தோக்கடிச்சிட்டு இருக்கீங்க. அதனால 10 நாள் இல்ல, 20 நாள் இல்ல, ஒரு மாசமா இருந்தாலும் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லாங்க. ஒரு மாசத்தை நாம தியாகம் பண்ண முடியலன்னா ஒரு தலைமுறையே அடிமைப்பட்டுரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, சமூக ஊடகங்கள்ல இந்த விஷயம் பெருசா பேசப்படுது. நீங்க எவ்வளவு உறுதியா இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியல. வெளியே இருந்து வர்றவங்க ஒவ்வொரு ஊருக்கும் போராட போறோம், ஆனா அந்த மக்கள் கைவிட்டுருந்தாங்க, நம்ம அமைப்புகளால ஒண்ணும் செய்ய முடியலன்னு ஒரு எல்லாருமே ஒரு தயக்கத்துல இருக்காங்க. இளைஞர்கள், பெண்கள் உறுதியா சொல்லுங்க, எல்லா அமைப்புகளும் வர சொல்லுங்க. நம்ம கோரிக்கை வந்து இந்த ஊருடைய கோரிக்கை நிறைவேற்றுவதோட கூடுதலா ஒண்ணு வச்சுக்கோங்க. இந்த 6 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதியில ஒரு சிறப்பு காவல் படை அமைத்து இந்த சாதிய சிக்கல், இங்க ஒரு குறிப்பிட்ட சாதி தொடர்ந்து இங்க அராஜகம் பண்ணுதுங்கிறத நீங்க வெளிப்படையா பேசுங்க. இது உங்க ஊர் பிரச்சனை இல்ல. நாளைக்கு ஒருத்தர் நல்லது கெட்டதுக்கு எப்படி இந்த சாலை வழியா வர முடியும்? என்ன பாதுகாப்பு இருக்கு எங்களுக்கு? என்ன பாதுகாப்பு இருக்குங்கிறத நீங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு கேளுங்க. மத்த எல்லாமே சட்டப்படி நடக்கும். உங்களுக்கு பின்னாடி சமூகம் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எங்களை போன்ற போலீஸுக்கு அரசாங்கத்துக்கு எதுக்கும் அஞ்சக்கூடிய ஆள் நாங்க கிடையாது. நாங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்கோம். சொன்னீங்கன்னா எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி கொண்டு வந்து உட்கார்ந்துருவான். நீங்க உறுதியா இருங்க. அரசியல் கட்சிக்காரன் பேசுவான், நேரடியா பேசி உடைக்கிறது ஒண்ணு, மறைமுகமா நம்மள இந்த கலெக்டரை பார்க்க போவோம், எஸ்பியை பார்க்க போவோம், எல்லாரும் நம்மளுடைய வரிப்பணத்துல வேலை பார்க்கறாங்க.
நம்மளுடைய வரிப்பணத்துல வேலை பார்க்குற இந்த அதிகாரி நம்மளை வந்து சந்திக்கிறதுல நீங்க எதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் போறீங்க? வரட்டும், வந்து அவர் சொல்லட்டும், வந்து பார்க்கட்டும். இந்த ஊருக்குள்ள அவங்க வந்தாதான் தெரியும். இந்த ஊருக்குள்ள வந்தாதான் எப்படியாப்பட்ட சூழல்ல இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாம வந்து மற்ற சமூகத்தை மாதிரி இன்னொரு சமூகத்தினுடைய பொருட்களை ஆட்டை போட்டா நம்ம வாழ்றது கிடையாது. நாம உழைக்கிற சமூகம். இந்த தமிழ்நாடு தோன்றிய காலத்திலிருந்து நம்ம வேளாண் குடிகள். உலகத்துல யாருக்கும் இல்லாத பெருமை சிறப்பு நமக்கு இருக்குது. நாம யாருக்கும் பணிந்து போகணும். நீங்க வந்து அன்பு, கருணை, ஈவு, இரக்கம் வைத்ததுனாலதான் இந்த சமூகம் தோத்துருச்சு. என்னுடைய கருத்து.
உண்மைதான்.
அடிக்கு அடி கொடுத்திருந்தா வரலாறுல நம்ம வேற ஒரு உயரத்துக்கு போயிருப்போம். இந்த நாடே நம்ம கைக்குள்ள வந்திருக்கோம். ஆனாலும் நம்ம மக்கள் வந்து ரொம்ப வெள்ளந்தியான மக்கள், அப்பாவிகள். அதனாலதான் தோக்குறோம். உறுதியா இருங்க. நம்மளுடைய நியாயமான கோரிக்கை நம்ம வச்சிருக்கோம். நம்ம அராஜகமா கேட்கல. நியாயமான கோரிக்கை அரசு நிறைவேற்றி தரலன்னா தர வைப்பதற்கான எல்லா வேலையும் சமூகம் உங்களுக்கு செய்யும். அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் இங்க வருவதற்கு தயாரா இருக்கு. நீங்க உறுதியா இருங்க. வழக்கு போடுதான், போலீஸ் வருது, அடிச்சிருவான், அவன் என்ன வேணாலும் எதிர்கொள்ள தயாராகுங்க. நாம அடிமையா இருக்கணுமா, சுதந்திரமா இருக்கணுமா? இந்தியா சுதந்திர நாடா, அடிமை நாடா? அதுல நீங்க உறுதியா இருங்க. உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேணும், சட்ட ரீதியா என்ன உதவி வேணும், சமூக ரீதியா என்ன உதவி வேணும், ஆட்களை வர சொல்லணுமா, அமைப்புகளை வர சொல்லணுமா, எதை செய்து கொடுப்பதற்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். நீங்க எந்த நிலையிலையும் சமரசம் மட்டும் பண்ணக்கூடாது. சமரசம் பண்ணுவது ஒண்ணுதான், தற்கொலை செய்வதும் ஒண்ணுதான். அடிமையா வாழ்வது பிணத்திற்கு சமமான வாழ்க்கை தான். நாம உழைக்கிறோம், நாம படிக்கிறோம், நாம கெத்தா இருக்கணும், தலை நிமிர்ந்து வாழணும், இந்த சாலையில தலை நிமிர்ந்து போகணும். நம்மளை தொட்டா ஒட்டுமொத்த சமூகம் இங்க வருங்கிற அச்சத்தை உருவாக்கணும். அதனால நீங்க உறுதியா இருங்க. உங்க கோரிக்கை சரியான கோரிக்கை, நாங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். கோரிக்கை சரியான, கூடுதலாக ஒரு கோரிக்கை வச்சிருங்க. இது ஒரு சிறப்பு காவல் படை. இந்த வழக்குல இந்த இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்க சொல்லுங்க. அதுதான் இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பானது.